எங்கள் வெண்ணிலா வந்து ஹாஸ்டலில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வந்து வைக்கிறாங்க கூட வேலை பார்க்குறவங்க. எல்லோரும் கூட பின்னிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கிற வார்டன் சொல்கிறாங்க, இங்கே பாரு நிவேதா, நீ மட்டும் சும்மா இருக்கிற, இங்கே பாரு இவெல்லாம் கற்றுக்கிட்டா பார்த்தியா, நீயும் பண்ணி பழகு, இங்கே வா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது இவங்க மட்டும் தனியாக போய் உட்காந்துட்டு யார்கிட்டயுமே பேசாமல் இருக்காங்க. இவ என்னடி எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாரும் உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் அவள் சரியாக ஆயிடுவாக்கா, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நிவேதாவை பாருங்கள், அவள் முகத்துலேயே ஏதோ ஒரு சேஞ்சு தெரியுது பார்த்தீங்களா, அவள் கண்டிப்பாக வந்து இது பண்ணிடுவா பாருங்களேன், அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்த மாதிரி தான் தெரியுது, அவள் முகத்தை பாருங்களேன் எதையோ யோசிச்சுட்ருக்கா, முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பா பொருளை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்ருப்பா, ஆனால் இப்போ அப்படி இல்லை பார்த்தீங்களா, அங்கே பாருங்களேன் அவள் எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ நீ சொல்கிற கண்டிப்பாக நடந்தால் சரிதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த அம்மா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்குங்க்கா, ஒரு நாள் பாருங்கள் அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்து அவள் வீட்டு ஞாபகம் வந்து வீட்டுக்கு போக போகிறா, நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே எல்லாருக்கும் விருந்தே கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லோரும் இருக்கிறவங்கெல்லாம் சொல்ல, இங்கே நிவேதா ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்ருக்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு நியூஸ் பேப்பரை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அவங்க வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லோரும் கூட பின்னிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவேதா மட்டும் பக்கத்தில் இருக்கிற நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு அப்படியே விஜய் ஃபேஸ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு போகுது. தூரத்துலேருந்து பார்க்கும்போதே விஜய் முகம் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு எந்திரிச்சு போய் நியூஸ் பேப்பரையும் எடுக்கிறாங்க. எடுத்து பேப்பரையே உத்து உத்து பார்த்துட்ருக்காங்க. இங்கே விஜயோட முகத்தில் அவங்களோட கையை வச்சு அப்படியே வருடி கொடுக்குறாங்க.
உடனே இங்கே வெண்ணிலாவும் பக்கத்தில் போய் பேப்பர் எடுத்து அப்படியே கையில் வச்சு பார்த்துட்ருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு டக்குன்னு பழைய ஞாபகம்லாம் அவங்க ஞாபகத்துக்கு வருது.
இங்கே விஜயோட முகத்தை அப்படியே வந்து தடவி பார்க்குறாங்க.
இந்த மாதிரி இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே தோணுது.
எங்கேயோ பார்த்த மாதிரியே உங்களுக்கு தோணவே அவங்க பழைய ஞாபகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது.
இந்த மாதிரி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சது வந்து அந்த இடத்துக்கு போனது, பைக்கில் போனது எல்லாமே உங்களுக்கு ஒன்றொன்னா ஞாபகம் வர, முதல்ல அவரை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பேப்பரில் இருந்த அந்த ஞாபகம்லாம் போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி நிறையா ஞாபகங்கள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது.
ஆனால் ஃபேஸ் மட்டும் அப்படியே இருட்டாகும். அப்படியே மூலையில் ஏதோ இருட்டி அப்படியே அவங்க பழைய ஞாபகம்லாம் வந்துட்டு வந்துட்டு போக அப்படியே கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசிக்க இங்கே தலை அப்படியே வலிக்க ஆரம்பிக்குது. உடனே தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேரும் இங்கே பாரு இவன் என்ன திடீர்னு பேப்பர்லாம் எடுத்து படிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க.
உடனே அவங்க நினைக்கிறாங்க, இவரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே இவர் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ரெண்டு பேரும் ஓடி வந்து, என்னடி என்னமோ இப்படி பேப்பரை உத்து உத்து பார்த்துட்ருக்க, அதுவும் இந்த பேப்பரில் இருக்கிற இந்த ஆளை இப்படி பார்த்துட்ருக்க, இவரை உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலை பார்க்குறவங்க கேட்க இப்படியே மண்டையை மண்டையை ஆட்டுறாங்க. அப்போ பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, அக்கா நான் சொன்னேன்ல, இவ அன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கா, எதையோ யோசிச்சுட்டே இருக்கான்னு. ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சவ யாரையாவது பார்த்துட்டாலோ, அதனால தான் இப்படி இருக்காளோ, சரி இவங்க யாருடி, ஏன்டி இப்படி பார்த்துட்ருக்கா, இவங்கள உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த அம்மா கேட்க, உடனே இங்கே நிவேதா சொல்கிறாங்க, மண்டையை மண்டையை ஆட்டுறாங்க, தெரியலடி சொல்கிறா, அப்போ எதுக்கு நீ இந்த படத்தையே பார்த்துட்ருக்க, இவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா, இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு, இவர் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சால் சொல்லுடி, யாருன்னு என்னன்னு விசாரிக்கலாம், ஒருவேளை இவளோட சொந்தக்காரவங்களா இருப்பாங்களோ, கொடு அந்த பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் வாங்கி பேப்பரை உத்து பார்க்குறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் சாரதாவோட படத்தை போட்டு விஜய் பக்கத்தில் நிற்கிறாரு. இந்த மாதிரி Vijay construction owner mister Vijay வந்து இந்த மாதிரி அப்பளம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதா பேப்பரில் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த அம்மா வந்து ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. என்னடி ஏன் இப்படி முழிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேட்டதுக்கு, இல்லை இந்த பிள்ளைய பார்த்தா ரொம்பவே பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி தெரியுது, இதை நம்ம நிவேதாக்கு தெரியும்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இந்நேரம் இவளை அந்த பையனுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் எத்தனை விளம்பரத்தை கொடுத்து இவளை தேடி இருப்பாங்க. அப்படி எதுவுமே வந்ததில்லையே, இவ்வளோ பணக்காரவங்களா இருந்தால் அந்த மாதிரிலாம் தேடி இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு அவங்கள பற்றி என்ன தெரியும் சொல்லு, நம்ம வேணால் ஒன்று செய்யலாம், இவ இந்த மாதிரி உத்து உத்து பார்த்துட்ருக்கா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு இது இருக்க தான் செய்யும், நம்ம நேரடியாக இந்த விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிற இடத்துக்கு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அதுவும் கரெக்டு தான், இவளுக்கு அந்த பையனை நேரில் பார்த்தா கூட ஏதாவது தெரியும்ல, இப்படி பேப்பர்லேயே அவள் உத்து உத்து பார்க்குறான்னா சும்மா வேறு எதையாவது அவள் பார்த்துருக்கலாம்ல, இந்த பேப்பரில் எத்தனையோ ஃபோட்டோ இருக்குது, அதையெல்லாம் பார்க்காம இந்த பையனை மட்டும் இப்படி பார்த்துட்ருக்கான்னா அப்போ யாரோ வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவளாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக, நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக போய் பார்க்கலாம் நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் கரெக்டு, நீங்கள் வேணால் நிவேதாவை ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிற மாதிரி சொல்லி இவளை கூட்டிகிட்டு போய் அந்த ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு வாங்களேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான் நான் செத்தேன், இந்த காப்பகத்தில் இருக்கிறவங்க நம்மளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறலாம், நம்ம நிவேதா வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடந்தால் சந்தோஷம் தானே, பார்த்துக்கங்க, நிவேதா எவ்வளோ அழகாக எப்படி இருக்கா, அவளுக்கு ஒரு கல்யாண காட்சின்னு ஏதாவது அவங்க வீட்டில் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சா இவ தான் இப்படி எல்லாத்தையும் மறந்து போய் இங்கே வந்து உட்காந்துட்ருக்கா, நம்மளும் இப்படி மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிறணும்லக்கா, கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு நிவேதாவை கூட்டிகிட்டு இந்த ஆஃபீஸ் இருக்கிற இடத்த விசாரித்து எப்படியாவது போய் இந்த பையனை பார்த்துட்டு வந்துடுங்க, நிவேதாவை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும் என்ன விவரம்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிடி நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவேதாவை பார்க்குறாங்க. நிவேதா, இந்த தம்பி உனக்கு தெரியுமா, அந்த தம்பி உனக்கு யார் உனக்கு தெரியுமா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா, உன் குடும்பத்தில் யாராவது இப்படி இருந்திருக்காங்களா, ஏதாவது வாயை திறந்து சொல்லேண்டி, அப்போ தானடி எங்களுக்கும் புரியும், இந்த பேப்பரையும் நீ வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே வெண்ணிலாட்ட இருந்து ஒரு வார்த்தையுமே இல்லை. ஆனால் அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. இங்கே நிவேதா அப்படியே பேப்பரை கையில் மடிச்சுட்டு அவங்க தூங்குற இடத்துக்கு போய் அங்கேயே படுத்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த பேப்பரையே வச்சு வச்சு பார்த்துட்ருக்க, இங்கே ஓடி வர்ற ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அக்கா அந்த பேப்பரில் ஏதோ ஒன்று இருக்குக்கா, அந்த பையன் இவளுக்கு ரொம்ப தெரிஞ்சவன் தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக கல்யாணம் ஆகாத மாதிரி தான் தெரியுது இந்த பையனை பார்த்தா, ஒருவேளை நிவேதாவோட க லவ்வராக எதுவும் இருக்குமோ, இல்லைன்னா அண்ணன் யாராவது இருப்பாங்களோ, அப்படியா கூட இருக்கலாம். அந்த பையனை பாருங்களேன், நிவேதா மாதிரியே நல்லா கலராக தான் இருக்கான். ஒருவேளை அண்ணனாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குக்கா. அதனால் நீங்கள் எப்படியாவது நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போய் எப்படியாவது தெரிஞ்சுட்டு வாங்கக்கா. இது தெரியலைன்னா எனக்கு மண்டையே வெடிச்சிருன்னு சொல்ல, ஆமாடி நான் போய் ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான், நீ தான் என்னை பார்த்துக்கறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் போய் கூட்டிகிட்டு போங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நாளைக்கு ஏதாவது காய்கறி வாங்க போகிறதுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு, அதனால நான் வந்து இவளை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சமாளிச்சுக்கோங்கக்கா. எப்படியும் காய்கறி வாங்கினாங்க நாளைக்கு நீங்கள் வெளியே தானே போவீங்க, அப்போ இவளை சேர்த்து கூட்டிகிட்டு போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்ல, சரிடி சரிடி அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே நிவேதாட்ட போய் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இங்கே பார் நிவேதா, நாளைக்கு நம்ம வெளியே போகிறோம் சரியா, நம்ம வெளியே போயிட்டு அப்படியே காய்கறிலாம் வாங்கிட்டு வரலாம் சரியா, நீ ரெடி தானே, என் கூட சமத்தா வந்துட்டு என் வீட்டுக்கு வந்துடுவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவங்களும் மண்டைய மண்டையை ஆட்டுறாங்க. அதெல்லாம் அவள் சமத்தா தான்க்கா வருவா, அவள் எங்கிட்டு போக போகிறா என்ன, அவளை விட்டுட்டு நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, அவள் கூடயே இருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நைட்டு தூங்கும்போதும் நிவேதா புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. ஆனால் தூக்கமே வரமாட்டுது. நடு ராத்திரியில் இந்த மாதிரி எந்திரிச்சு அந்த பேப்பரை தேடுறாங்க. பேப்பரை தேடிட்டு மறுபடியும் இங்கே விஜயோட முகத்தை மட்டும் லைட் அடித்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்தில் தூங்கி கிடக்குறவங்க எல்லாரும் பார்த்துட்டு, ஏய் நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இவங்க வழக்கம் போல் மண்டைய மண்டைய ஆட்டுறாங்க. எதுக்கு தான் மண்டைய மண்டைய ஆட்டுறேன்னா புரியலை. ஆமாம் இந்த நேரத்தில் எதுக்கு இந்த பேப்பரை விரித்து விரித்து பார்த்துட்டு இருக்க, ஃபஸ்ட்டு தூங்கு நீ பேப்பரை வச்சுட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இவங்களும் பேப்பரை போட்டுட்டு திரும்ப தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் விடியுது. இங்கே காப்பகத்தில் இருக்கிற அம்மா வந்து, நீ வா நிவேதா, நாம் வந்து காய்கறி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பக்கத்தில் இருக்கிற அம்மா ஓடி வந்து, அக்கா நம்ம சொன்ன வேலையை கரெக்டாக கச்சிதமாக முடிச்சுட்டு வந்துடுங்க, இன்னைக்கு எப்படியாவது அந்த ஆஃபீஸை கண்டுபிடிச்சி இவளை கூட்டிகிட்டு போய் அந்த பையனை காமிச்சிருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் சரிதாண்டி, எனக்கே இந்த சென்னையில் எங்கெங்கே என்னென்ன ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியாது, இதுக்குள்ளே போய் நான் எப்படி தேடி எவ்வளோ நேரம் ஆக போதோ, கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆகும், அதுக்குள்ளாக நாங்கள் வர்றதுக்குள்ளாக நீ கொஞ்சம் சமாளிச்சுக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தைரியம் கொடுக்க எங்கள் நிவேதாவும் அந்த அம்மாவும் கிளம்புறாங்க. இந்த நியூஸ் பேப்பரையும் எடுத்துக்கிட்டு அந்த அம்மாவையும் ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒவ்வொரு இடமா கேட்டு அலையிறாங்க. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா, இவரோட பேர் விஜய் போல், இங்கே பாருங்களேன், இந்த விளம்பரத்தை பாருங்களேன், இதில் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் போட்டிருக்கு, இந்த இந்த க விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்க பாதி பேருக்கு இருக்கிற இடமே தெரியலை. கொஞ்சம் பேர் வந்து இது வந்து இந்த இடத்துக்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் எப்படியே நேராக போனீங்கன்னா அங்கிட்ட ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு வழியாக அலைஞ்சு திரிஞ்சு அந்த ஆஃபீஸையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே போனால் அங்கே பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் வெளியே உட்காந்துட்டு, யாரும்மா நீங்கள், எங்கே போகிறீங்க, உங்களை பார்த்தா ஆஃபீஸ்க்கு வந்த மாதிரி தெரியலையே, இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை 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 சார், நாங்கள் வந்து உள்ளே போகணும், நாங்கள் அந்த தம்பியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை காமிக்கிறாங்க.
இவர் வந்து வாட்ச்மேன் டக்குன்னு பேப்பரை வாங்கி, ஓ விஜய் தம்பியா, சரி சரி, ஓ இந்த அப்பளம் விளம்பரத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காரா, சரி சரி சரி, நீங்கள் இந்த சாருக்கு என்ன வேணும், நீங்கள் வந்து இந்த அப்பளம் எதுவும் வாங்கணுமா, அப்படி அப்பளம் எதுவும் வாங்குறதா இருந்தால் அதுக்கு நான் வேறு நம்பர் தரேன், அதை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், நீங்கள் சார்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை நான் இவங்கள தான் பார்க்கணும், இவங்கள நாங்கள் பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்காக பார்க்கணும், ஒருவேளை அட்வர்டைஸ்மெண்ட்காக கேட்குறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜய் வந்து ஏற்கனவே வந்து வாட்ச்மேன்ட்ட சொல்லி வச்சுருந்துருக்காரு, இந்த மாதிரி யாராவது அட்வர்டைஸ்மெண்ட்க்குன்னு என்னை கேட்டு வந்தால் அவங்கள வந்து நீங்கள் உள்ளே விடாதீங்க, இந்த மாதிரி பேப்பர்ல எல்லாம் விளம்பரம் பார்த்துட்டு நிறையா பேர் என்னை மாடலாக கேட்டு வருவாங்க, அதனால நீங்கள் முன்கூட்டியே இந்த விஜய் வந்து வாட்ச்மேன்ட்ட சொல்லி வச்சுருக்காங்க, யாரையுமே இந்த மாதிரி விளம்பரத்தை பார்த்துட்டு வந்தால் என்னட்ட அனுப்பாதீங்க, காவேரி நம்பரை கொடுத்துருங்க, முக்கியமாக அப்பளம் கேட்டால் மட்டும் காவேரி நம்பரை கொடுங்க, இந்த மாதிரி மாடல் தேவைப்படுது விஜய்கிட்ட நான் மீட் பண்ணணும்னு சொன்னால் என்னை தயவு செஞ்சு காமிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் ஆல்ரெடி இந்த வாட்ச்மேன்ட்ட சொல்லி வச்சுருக்கிறத இவரை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. உடனே ஐயையோ ஏற்கனவே விஜய் தம்பி சொன்னது சரிதான் போலயே, இந்த மாதிரி இப்போ இவங்களை உள்ளக்க விட்டால் அவ்வளவுதான், விஜய் தம்பி நம்மளை உங்ககிட்ட சொல்லியும் இந்த வேலையை நீங்கள் சரியாக செய்ய மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்மளை கத்த ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லி, அம்மா அப்படிலாம் இவரை பார்க்க முடியாதும்மா, நீங்கள் போங்கம்மா கிளம்புங்கம்மா ஃபஸ்ட்டு, அப்படி அப்பளம் வாங்குறதா இருந்தால் மட்டும் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், இல்லை இந்த தம்பியை தான் நீங்கள் பார்க்கணும்னா அப்படி பார்க்கவே முடியாது, சும்மா வர போகிறவங்களுக்கெல்லாம் அவங்கள மீட் பண்ண என்னைய வந்து பர்மிஷன் கொடுக்கலம்மா, அப்படிலாம் யாரையும் உள்ளே விட முடியாதும்மா, நீங்கள் கிளம்புங்கம்மா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நிவேதாவோட வந்தவங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறாங்க. இங்கே ஆஃபீஸையுமே பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய ஆஃபீஸாக இருக்குது, இப்படி இவ்வளோ பெரிய ஆஃபீஸாக இருந்தால் கண்டிப்பாக இவளை தேடி இந்நேரம் அவ்வளோ பணக்காரவங்களுக்கு இவ சொந்தக்காரவியாக இருந்தால் இந்நேரம் வந்திருக்க மாட்டாங்களா, உள்ளே இந்த தம்பியை பார்க்குறதுக்கே வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க, இவ்வளோ பெரிய ஆளை வந்து எப்படி நிவேதாவுக்கு தெரிஞ்சிருக்கும், வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இவ சும்மா காட்டிக்கு தான் பேப்பரை வச்சு இப்படி உத்து உத்து பார்த்துட்ருக்கா, மறுபடி இவளை போய் இந்த தம்பிக்கு எப்படி தெரிய வாய்ப்பு இருக்கும், இங்கே பாரு இந்த பில்டிங்கை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது, இதுவே வந்து பல கோடி மதிப்புக்கு சொத்தாக இருந்திருக்கும் போல், இவ்வளோ பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு எம்டிக்கு வந்து இவளை எப்படி தெரிஞ்சிருக்கும், வாய்ப்பே இல்லை, நம்ம தான் அந்த காப்பகத்தில் வேலை பார்க்குறவளோட பேச்சை கேட்டுட்டு இப்படி இவ்வளோ தூரம் அலைஞ்சு வந்துட்டோம், ஏய் நிவேதா வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் நிவேதா வந்து அவரை பார்க்க வந்திருக்கிறதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கையை கையை எடுத்து விட்டுட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஏய் இவரை பார்க்கலாம் முடியாதான், நீ வர்றியா இல்லையா, வா வான்னு சொல்லிட்டு இழுக்க இவங்க வர்றாப்புல தெரியல. இங்கே பார்க்குற வாட்ச்மேன், என்னம்மா அந்த பொண்ணு நீ சொன்னால் கேட்க மாட்டேங்குது, ஆ உன் பொண்ணு தானே, என்ன இப்படி அடமண்ட்டாக இருக்குது, நீ கூட்டிகிட்டு போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்களும் நிவேதா வர்றியா இல்லையா, நான் தானே உன்னை கூப்பிட்டேன், இங்கே பாரு எல்லாரும் என்னை திட்டுறாங்க, நீ வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் நிவேதா அந்த இடத்த விட்டு வர்றாப்புல இல்லை. என்ன நிவேதா இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு வா வான்னு கையை பிடிச்சி இழுக்க இங்கே டென்ஷனான நிவேதா அவங்க கையை உதறி தள்ளிட்டு மாட்டேங்கிற மாதிரி தலையை ஆட்டிட்டு அங்கேயே இடத்துல நிற்கிறாங்க. இங்கே பார்க்குற வாட்ச்மேன், என்னம்மா அது இப்போ ஆஃபீஸில் வந்து இப்படி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி உள்ளக்க உள்ளவங்களுக்கு இது தெரிஞ்சால் அவ்வளோதான், என் வேலையே போயிடும், ஏம்மா நீ புரிஞ்சுக்கிறே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது விரட்டி அடிக்க இங்கே இவங்க இந்த அம்மாவுமே வந்து அழுகிறாப்புல போயிடுறாங்க. நிவேதா உன்னைய வெளியே கூட்டிகிட்டு வந்ததுக்கே எனக்கு நல்ல பதிலடி கொடுத்துட்டடி, நீ இப்போ வர்றியா இல்லையா, இல்லைன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ போனால் போ நான் வரமாட்டேங்கிற மாதிரி இவங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் முன்னாடியே இங்கே பேப்பரை வச்சுட்டு நின்றுட்டே இருக்காங்க. ஐயோ இவ என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கா. இங்கே இங்கே வாட்ச்மேன், இங்கே பாருங்கள் சார் இப்போ வந்துடுவார், நீங்கள் கொஞ்சம் தள்ளியாவது நில்லுங்கன்னு சொல்லிட்டு இங்கே தள்ளி நிற்க சொல்கிறாங்க. இங்கே ஒதுங்கி நிற்கிற நிவேதா அப்படியே நின்றுட்டுருக்க, அப்படியே மலை மாதிரி முழிச்சு போய் நிற்கிருக்க. உள்ளக்கருந்து வர்ற விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் வெளியே வர்றத இங்கே நிவேதா பார்க்குறாங்க. இவங்க வந்த வேகத்தில் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காம விஜய் டக்குன்னு காரில் ஏறுறாரு. காரில் ஏறி ட்ரைவ் பண்ணுறத நிவேதா வந்து முழிச்சு போய் பார்க்க இங்கே பக்கத்தில் இருக்கிற காப்பகத்துலேருந்து வர்ற அம்மாவும் அந்த விஜயவே வந்து அப்படியே முழிச்சு போய் பார்க்குறாங்க. அந்த பையன் நியூஸ் பேப்பரில் விட இப்போ ரொம்பவே அழகாக இருக்கானே, இப்படிப்பட்ட ஒரு பணக்காரனுக்கு எப்படி நிவேதாவை தெரிஞ்சிருக்கும், இவ சும்மா தேவையில்லாமல் நம்மளை வம்பிழுத்து விட்றான்னு சொல்லிட்டு நிற்க. ஏய் என்ன இப்போ அவரை பார்த்தாச்சுல, ஆ உனக்கு சந்தோஷமா, இப்போ என்ன செய்யலான் இருக்க, இப்போ வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே நிவேதாவும் குட்டி போட்ட பூனை மாதிரி பார்த்த உடனே இங்கே விஜயை பார்த்த சந்தோஷத்தில் இங்கே பின்னாடியே வந்து அவங்க பின்னாடியே போகிறாங்க. அப்பாடி இப்போயாவது வந்தியே, உன்னை இனிமேல் நான் வெளியே கூட்டிகிட்டே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இங்கே காப்பகத்துக்கு நடையை கட்டுறாங்க. அங்கே காப்பகத்துக்கு உள்ளே என்ட்ரி ஆன உடனே நிறைய கேள்விகள் வருது. இவ்வளவு நேரமாக என்ன பண்ணீங்க, காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளவு டைம் ஆகுது அப்படின்னு கேட்க எங்கள் கையில் காய்கறியும் இல்லை ஒன்றும் இல்லை. அதை பார்த்துட்டு இங்கே வார்டன் கேட்குறாங்க, ஏம்மா காய்கறி வாங்க தானே நீங்கள் போனீங்க, காய்கறியே இல்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை வெளியே போன இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தயங்கிக்கிட்டே நிற்க, இல்லை மேடம் வெளியே போன இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இழுக்க, வெளியே போன இடத்துல என்ன என்ன ஆச்சு, ஆ இப்போ நீ காய்கறி வாங்கிட்டு வராதனால எப்படி சமைச்சு கொடுக்க முடியும், இப்படி வந்து எதையா சொல்லி காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க, இதில் வேற பத்தாக்குறைக்கு இந்த பொண்ணை வேற கூட்டிகிட்டு போனேன், என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டதுக்கு இங்கே வ வெளியில் வந்து வர்ற ஒரு அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் காப்பகத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன அம்மா சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் தான் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னீங்களே இந்த மாதிரி நிவேதாக்கு மயக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு, அதனால நாங்கள் வந்து ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துட்ருக்கோம், அவளுக்கு தண்ணிலாம் வாங்கி கொடுத்துட்டு முகத்தையெல்லாம் கழுவி விட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன், எனக்கு காய்கறி வாங்குற மூடே போயிடுச்சுடி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொன்னீங்களே என்கிட்ட கூட, ஏன் இப்போ தயங்கி தயங்கிட்டு நிற்கிறீங்க, அதெல்லாம் வார்டன் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ல, என்னாச்சு நிவேதாக்கு, ஆ இதை சொல்ல வேண்டியது தானே ஃபஸ்ட்டு, ஏன் மயங்கி விழுந்துட்டியா, அதனால தான் இவளெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போகாதேன்னு சொன்னது, ஆ நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போனால் தான் அவளுக்கும் ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு தானே கூட்டிகிட்டு போனீங்க, இப்போ பாருங்கள் அவளுக்கு வெளியே போகவும் ஒத்துக்கறல போல், அதனால தான் அப்படி வாமிட் பண்ணியிருக்கா, மயங்கியிருக்கா, இப்போ என்னாச்சு, இப்போ நல்லா இருக்காளா, டாக்டர் எதுவும் வர சொல்லவா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை டாக்டரெல்லாம் வர சொல்ல வேணான்னு சொல்ல, இல்லை இல்லை டாக்டரெல்லாம் வரதான் சொல்லணும், அதெல்லாம் கண்டிப்பாக டாக்டரை வரதான் சொல்லணும்னு சொல்ல, இல்லை மேடம் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை இல்லைன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், அவளை ரெகுலராக காட்டுவோம்ல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிகிட்டு இப்போயே நீ கிளம்புன்னு சொல்லிட்டு கார் பிடிச்சி உங்களுக்கு கொடுக்குறாங்க. உடனே இங்கே நிவேதாவும் அந்த வார்டனில் இருக்கிற வேலை செய்கிறவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக போகும்போது இங்கே அந்த அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்ம சொன்ன ஒரு பொய்னால இப்போ காலையிலேருந்து உன்னைய வச்சுக்கிட்டு நான் எங்கெங்கே அலைஞ்சிட்டு திரியிறேன்னு, இப்போ தேவையே இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறதுக்கு வேறு காசுலாம் கொடுத்து விட்றாங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தானே, நீ அந்த பேப்பரையே வந்து உத்து உத்து பார்த்ததுனால தானே அந்த தம்பி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையோடு உன்னைய கூட்டிகிட்டு போனேன். ஆனால் நீ என்னன்னா அங்கே போய் நின்றுட்டு நகலவே மாட்ற, அந்த பில்டிங்கையும் அந்த பையனையும் பார்த்தில, பெரிய இடத்து பையன் போல், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி அந்த பேப்பரில் அந்த பையன் அழகாக இருக்கவும் இப்படி உனக்கு பார்க்கணும் போல் தோணுச்சாடி, ஏண்டி நிவேதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ஓட்டிகிட்டு போகிற டிரைவரு அது கூட இருக்கும், ஏன்னா அந்த பொண்ணுமே வயசு பொண்ணு, அதனால கூட நல்லா இருக்கானேன்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருந்துச்சோ என்னமோ, அதை நீங்கள் ரெண்டு பேரும் தப்பாக நினச்சிட்டு காய்கறி வாங்க போகிறேன் அது வாங்க போகிறேன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு போய் இப்போ தேவையா அந்த அலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்பா தம்பி இதை மட்டும் அங்கே வார்டன்ட்ட சொல்லிடாதப்பா, அவ்வளோதான் சாமி ஆடிடுவாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி இனிமேல் இந்த மாதிரி தப்பு எதுவும் நடக்காமல் பார்த்துக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலும் வர, ஹாஸ்பிட்டல்லேருந்து இறக்கி விடுற டிரைவரு இப்போ தேவையில்லாமல் தானே வந்திருக்கீங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் உள்ளே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இவ ரெண்டு மூணு நாளாக இப்படியே தான் எதையோ பார்த்துக்கிட்டு எப்படியோ பதட்டம் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கா, முன்னாடி இருந்த இதுக்கு முன்னாடிலாம் ஒரு இடத்த பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பா, இப்போ எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பா, இதையெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்லி ஏதாவது நான் கேட்டுட்டு வரேன், இல்லை இவளுக்கு என்ன தான் ஆச்சு, இவளுக்கு ஏதாவது சேஞ்ச் வந்திருக்கா, ஏதாவது ஞாபகம் வந்திருக்கான்னு அப்போ தான் நம்மளுக்கு தெரியும், நல்லா தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க இங்கே வெண்ணிலாவை. ஏய் நிவேதா இங்கேயே உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு இங்கே வெளியே வந்து பார்க்குறாங்க. இங்கே வெளியே வந்து பார்த்தா இங்கே நிவேதாவையே காணோம். ஏய் நிவேதா எங்கடி போன எங்கடி போனேன்னு இங்கே கூப்பிட இங்கே நிவேதா ஒரு இடத்துலையுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த அம்மா எந்தெந்த இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே வந்து நிவேதாவே காணோம். ஐயோ எங்கே போனாலும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு கேன்டீன் இருக்கா, அதில் சேரில் போய் உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க. ஏய் இங்கே தான் வந்து உட்காந்துருக்கியா, என்ன உனக்கு பசி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அம்மா கேட்க உடனே மண்டைய மண்டையை ஆட்டுறாங்க. இங்கே உட்காந்து சாப்பிடணும் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஐயோ நான் வேற மறந்தே போயிட்டேன், உனக்கு எந்த சாப்பாடுமே இன்னுமே நான் வாங்கியும் கொடுக்கல, எப்போவுமே நீ ஹாஸ்டலில் தான் சாப்பிடுவ, அதான் உன்னை காலையிலேயே நான் கூட்டிகிட்டு போயிட்டேனே, அதுக்கப்புறம் நீ சாப்பிடவே இல்லைங்கிறத நானே மறந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாப்பாடு கேட்குறாங்க. இங்கே சாம்பார் சாதம் அப்பளம் எல்லாமே கொண்டுட்டு வந்து வைக்க இங்கே சாம்பார் சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டே இங்கே அப்பளத்தையும் எடுத்து கடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ட குப்பையெல்லாம் போடுறதுக்காக அங்கே கேன்டீனில் உள்ளவங்க எல்லா வேஸ்ட்டு குப்பைகளையும் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி உள்ள குப்பை தொட்டியில் கொட்டுறாங்க. அப்போ கொட்டும்போது அதில் அந்த அப்பளத்தில் உள்ள பேப்பர் வந்து மேலே கிடக்கிறத பார்க்குறாங்க. அதுலேயுமே விஜயோட ஃபோட்டோ தெரிகிறத பார்த்துட்டு இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வெண்ணிலா ஓடி போய் அந்த குப்பை தொட்டியை கலைக்கிறாங்க.
ஏய் என்னடி பண்ணுற, இப்போ தானடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த, ஏய் நிவேதா இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எதுக்கு இந்த குப்பையை கலைச்சிட்டு இருக்க, ஐயோ காலையிலேருந்து உன்னைய வச்சுக்கிட்டு எனக்கு பெரிய ரோதனையாக போச்சு, சத்தியமாக உன்னை இனிமேல் நான் வெளியவே கூட்டிகிட்டு வர மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ டாக்டர்கிட்ட வேறு அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு. இப்போ என்னடி பண்ணுற, நீ சாப்பிட்டுட்டு வர்றியா இல்லையா, அவங்க ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டால் உனக்கு எப்படி சேரும், நீ சாப்பிட்டா தானே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ஒன்றுமே பேசாமல் அந்த அப்பளத்தோட பேப்பரை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து திரும்ப சேரில் உட்காந்து எப்பவும் போல் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கைக்குள்ளே பொத்தி இருக்கிற பேப்பரை அந்த அம்மா கவனிச்சுட்டு, ஏ அது என்னடி பேப்பரு, அதை முதல்ல குடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை அப்பி இங்கே கையில் விரித்து பார்க்க அதுலேயும் அதே ஃபோட்டோ இருக்கிறத பார்க்குறாங்க. என்ன தாண்டி ஆச்சு, இந்த பையன் யார் தாண்டி, எதுக்குடி எங்கே போனாலும் இவன் ஃபோட்டோவே எடுத்து எடுத்து வச்சிட்டு இருக்க, இவன் யாரு தான், வாயை திறந்து சொல்ல மாட்ற, உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதா, உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சா, அந்த பையனுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லு, வாயை திறந்து சொல்கிறியா இல்லையா, இப்போ நீ வாயை திறந்து சொல்லலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க ஒன்றுமே சாப்பிடாம கையை கழுவிக்கிட்டு குடு குடுன்னு ஓடி போய் மறுபடியும் நிற்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அம்மா, இங்கே வா, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு காட்டலாம், இங்கே பாரு வா உள்ளே வான்னு சொல்லிட்டு உள்ளே இழுத்துட்டு போவேன். இங்கே டாக்டர் கேட்குறாங்க, என்னம்மா முந்தா நேற்று தானே வந்தீங்க, திரும்ப இவங்களை கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதையும் டாக்டர் கேட்டீங்க, எப்போ பார்த்தாலும் எதையாவது பார்த்துக்கிட்டு இப்படியே வெறிச்சு வெறிச்சு போய் யோசனை பண்ணிக்கிட்டே நின்றுறா, இந்த பாருங்க இப்போ கூட இந்த குப்பை தொட்டியில் ஒரு பேப்பர் கிடந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டு அதையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கா, இவரை கொஞ்சம் பாருங்களேன்னு சொல்லிட்டு காட்ட, உடனே டாக்டரும் யாரும்மா இவங்க, எதுக்குமா அப்படி பார்க்குற, உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்திருக்கா, இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா, இங்கே பாரு இவங்க உனக்கு அண்ணனா, இங்கே பாரு அண்ணனா அண்ணனான்னு கேட்க உடனே இங்கே வாயவே திறக்காம கம்முன்னே உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் சொல்கிறாரு, ஒருவேளை இவங்களை எங்கேயாவது பார்த்த மாதிரி இந்த பொண்ணுக்கு ஞாபகம் எதுவும் வந்திருக்கோ என்னமோ, இல்லைன்னா இது வந்து அவங்களோட சொந்தக்காரவங்களாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி இந்த பேப்பரையே இந்த பொண்ணு உத்து உத்து பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் எதுவுமே இவகிட்ட கேட்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே போகட்டும், அவளுக்கே வந்து ஏதாவது ஞாபகம் வந்து கரெக்டாக சொல்லுவாள், அப்படி எந்த ஞாபகமே வரலைன்னா அவளாக பேசாமல் இருந்துருவாள், ஆனால் எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருந்தான்னா இதே மாதிரி ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க சரியா, இப்போதைக்கு நான் மைண்டு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு விட்றேன் சரியா, நல்லா தூக்கம் வரும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரிங்க டாக்டர் முதல்ல அதை போடுங்க, எப்போ பார்த்தாலும் தூங்காமல் விடிய விடிய உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, நான் கொஞ்சம் டேப்லெட்டும் எழுதி தரேன், நீங்கள் அதை மட்டும் மறக்காமல் கொடுத்துருங்க, நைட்டுக்கெலாம் நல்லா தூக்கம் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதி கொடுக்குறாங்க. இங்கே காரில் ஏறி திரும்ப பெண்கள் காப்பகத்துக்கு போகிறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வெண்ணிலா வந்து கையில் வச்சுருந்த அந்த பேப்பரை மட்டும் கீழேயே போடலை, அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு அதையே பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதில் என்ன தான் இருக்குன்னு தெரியலை, ஏன் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வார்டன் வந்து தலையில் அடிச்சுட்டே போயிட்டுருக்காங்க.